அன்பான கன்னிராசி அன்பர்களே, நிறைய பதிவுகள்லாம் பார்த்துருப்போம். ஏதாவது ஒரு விடிவு காலம் ஏற்படுவதற்கு நாம் இப்பயாவது எழுந்துடலாமான்னு தோணும். கண்டிப்பாக விடிவு காலம், கண்டிப்பாக விடிவு காலம். எல்லா பயிற்சிகளையும் கடந்து இப்போ இது என்னத்துக்காக இந்த வீடியோன்னு கேட்கலாம். ரொம்ப சிம்பிளாக சொன்னப்போனால், நம்ம கையை ஊனி எழுந்து அடுத்த சக்ஸஸ்குள்ளே போகிறதுக்கு நேரமா இல்லையா? நேரம்தான். இது சக்ஸஸ்ஃபுல் டைம். தைரியமாக எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள நேரம். இதை பயன்படுத்திக்கலாம். இதுக்கு தான் இந்த வீடியோ. கடந்த வீடியோவில் கூட நான் அருள்வாக்கு வீடியோன்னு போட்டிருந்தேன். நீங்கள் எல்லாரும் எழுதி அனுப்பியிருக்கீங்க. அதுக்கான பதிவுகள் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. பௌர்ணமி அன்னைக்கு வாக்கு சொல்லப்பட்டு அந்த வாக்குகள் வந்து அருள்வாக்கானது வீடியோ எடுக்கப்பட்டு ஒளிப்பதிவு செய்யப்பட்டு விரைவில் உங்களுக்கு வெளியிடப்படும். நீங்கள் அதை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் கேட்டிருக்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படும். அதாவது எத்தனை ஒரு வீடியோவில் எத்தனை முடிந்த வரைக்கும் எத்தனை வாக்கு கொடுக்குறோமோ எத்தனை பேருக்கு, அப்புறம் அடுத்து தொடர்ந்து எல்லாருக்கும் கேட்ட அத்தனை பேருக்கும் வாக்கு வரும். கொஞ்சம் லேட்டாக வரும். தொடர்ந்து பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையோடு ஜெயிக்கக்கூடிய இடம், இறைவன் படைத்த அற்புதமான படைப்பில் மனித படைப்பு, அதில் கன்னிராசியா பிறந்திருக்கிறது இன்னும் அரும்பெரும் படைப்பு, அரும்பெரும் படைப்பு கன்னிராசியா. ஒரு வார்த்தை நான் சொல்வேன், உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெருப்பணிவு என்பது பண்பாகும். எப்படி? உண்மை என்பது அன்பாகும், பெருப்பணிவு என்பது பண்பாகும். இது கன்னிராசிக்காரர்களை நினைச்சாலே இந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். மீண்டும் பாருங்க, எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. உண்மையை சொல்லி நன்மையை செய்வார்களாம். உண்மையை தான் சொல்லுவாங்களாம் கன்னிராசிக்காரங்க, அவங்க நன்மையை தான் செய்வாங்களாம். உலகம் உன்னிடம் மயங்கும். எதுக்காக? இந்த கன்னிராசிக்காரவங்கள்ட்ட உலகம், அதை சொல்லுவாங்கல்ல, கன்னிராசியில பிறந்தாலே ஒரு யோகம்பா அப்படின்வாங்க. உலகம் உங்களிடம் மயங்கும். எப்படி? ஒரே வார்த்தை தான் சொல்றான், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். எவ்வளவு பெரிய நிலைக்கு வந்தாலும் சரி, கீழ் கடைமடையில இருக்கிற ஒரு தொண்டனாக இருக்கட்டும், ஊழியனாக இருக்கட்டும், ஒரு போன் பண்ணா கூட ஓடோடி போய் நிற்கிற இடம் கன்னிராசிக்காரர்கள் ஓடி போய் நிற்பாங்க. அதனாலதான் என்ன ஆகுது, நிலை உயரும் பொழுது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும். உங்கள்கிட்ட இருக்கிற உண்மை உங்களுடைய அன்பு. பெரும் பணிவு என்பது பண்பாகும். உங்களுடைய பணிவு உங்களுடைய பெரிய பண்பு. இது ரெண்டும் இருக்கும்போது நீங்க தோக்க முடியுமா? அப்ப இதுவரைக்கும் தோத்தது எல்லாமே தற்காலிகம், இதுவரைக்கும் ஏமாந்தது எல்லாமே தற்காலிகம்.
அப்ப இப்ப ஜெயிக்க வாய்ப்பு இருக்குங்களா? நிச்சயமா உண்டு. நீ செல்லுகின்ற பாதை நல்ல பாதை இறைவா. குழந்தைகளே, நீங்கள் செல்லுகின்ற பாதை நல்ல பாதை. அதனால இந்த நல்ல பாதையில நீங்க போறதுனால 100% உங்களுக்கு தோய்வு வராது. ஒன்றை சொல்வார் ஒன்றை செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. என்ன சொல்றோமோ அதை செய்றீங்க, அப்புறம் உள்ளத்தில் அமைதி தானா வந்து தானே ஆகணும், வெற்றி கொடுத்துதாகணும்னு தர்மப்படி வாழ்ந்துதானே ஆகிறோம். பொதுவாகவே ஒண்ணு ஒன்று சொல்றேன் கன்னிராசிக்காரர்களே, சத்தியம்ங்கிற வார்த்தை அதிகமாக பயன்படுத்தாதீங்க. சத்தியம் அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக படுத்தாங்க. சத்தியமாக நான் செஞ்சிடறேன், சத்தியமாக நான் பண்றேன், சத்தியமாக போயிடுறேன் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்தாதீர்கள். பொதுவாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், இந்த காலகட்டமும் சரி எந்த காலகட்டத்திலையும் சொல்ற ஒரு குணத்தை மட்டும் வச்சுக்கோங்க. நான் என்ன சொன்னாலும் நீங்க என்ன ரியாக்ஷன் பண்றீங்கன்னு எனக்கு தெரியக்கூடாது. ஆனா நான் சொன்னதுக்கு பிறகு நீங்க அதை செயல்படுத்தி காட்டிடுங்க. உங்களை நாங்க வணங்கிக்கிட்டே இருப்போம். நீங்க வணக்கத்துக்குரியவர்கள். மற்றவர்கள்கிட்ட நீங்க வணங்கணும்னு அவசியமே கிடையாது. எப்படி நான் சொல்றது புரியுது அந்த வார்த்தை? அதாவது நீங்க வணக்கத்துக்கு உரியவர்கள், நீங்க வணங்க வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம், நீங்க நான் என்ன விஷயத்த சொல்றேனோ நீங்க அதை செயல்ல காட்டிடுங்க. அதான் சொல்றேன், ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நீதி. இதை அறிந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நீதி. சொல்லுக்கு செய்கை பொன்னாகும், வரும் இன்பத்தில் துன்பம் பட்டாகும். எப்படி? சொல்லுக்கு செய்கை பொன்னாகும், வரும் இன்பத்தில் துன்பம் பட்டாகும். இந்த இரண்டு கட்டளை, ஏன் இந்த நாளையுமே சேர்த்துக்குங்க, நான் தான் ஏற்கனவே இன்னும் ரெண்டு கட்டளை சொன்னேனே. இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லாம் நன்மையும் உண்டாகும். ஆறு மன்னமே ஆறு பாட்டு ஞாபகம் இருக்கா? இது ஆப்டா அப்படியே கன்னிராசிக்கு தான், ஆப்டா அப்படியே கன்னிராசிக்கு தான். ஏன்னு சொன்னா தெய்வ கட்டளைங்க, இது தெய்வ கட்டளை. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தெய்வத்திற்கு சமமானவர்கள், மனசாட்சிப்படி வாழக்கூடியவர்கள். மனசாட்சியாவது மண்ணாங்கட்டியாவது இப்படின்னு எத்தனை பேர் பேசுறவங்க இருக்காங்க. பேசுறவங்க பேசிட்டு போட்டும், பேசுறவங்க பேசிட்டு போட்டும் கண்ணா, என்னைக்கும் உன் செயலை செயல் கண்ணா, உன் செயல் நிச்சயமா பல பேருக்கு வெற்றியை கொடுக்கும், என்ன வைத்தறிச்சலையும் கொடுக்குது. அதனாலதான் பொறுமுறாங்க. அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டாம். எடுத்த பிறவி பயனை நாம் அடைய வேண்டும், எடுத்த பிறவி பயனை அடைய வேண்டும். இந்த காலகட்டத்துல நான் சொல்றேன், உங்களுக்கு பதவிகள், பணம், யோகம் வரும். இந்த காலகட்டம், இப்போ இந்த வீடியோ பார்க்குற அந்த காலகட்டம் சாதகம். இதுக்கான பயணத்துக்குள்ள வந்தாச்சு.
அந்த பயணத்துக்குள்ள வந்தாச்சு. இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த பயணத்தை யார் அழைச்சிட்டு போறா தெரியுமா? சரபேஸ்வரர் அழைச்சிட்டு போறார். சரபேஸ்வரர். சரபேஸ்வரர்னா யாரு? முன் வினைகளை அறுக்கக்கூடியவர். நமது முன்னோர்களுடைய வழிகளை சிறப்பாக நமக்கு கொடுக்கக்கூடியவர் சரபேஸ்வரர் பெருமான் ஈஸ்வரன். பிரத்யங்கராதேவியை பார்த்திருப்பீங்க. சரபேஸ்வரர் சுவாமி, பிரத்யங்கராதேவி அம்பாள். ஐயாவடி சென்று கண்டிப்பா இந்த கன்னிராசிக்காரர்கள் ஐயாவடின்னு சொல்லுவாங்க. பிரத்யங்கராதேவி ஆலயம் சென்று வழிபாடு பண்ணுங்க. ஐயாவடி சென்று வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா அங்க ஒரு சிகப்பு கயிறு வாங்கி உங்க வலது கையில ஆண்கள் கட்டிக்கணும், இடது கையில பெண்கள் கட்டிக்கணும். சிகப்பு கயிறு ஐயாவடி எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? திருநாகேஸ்வரம், அதாவது கும்பகோணம் திருநாகேஸ்வரம். திருநாகேஸ்வரத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா எனக்கு தெரியல. ஐயாவடி 3 கிலோமீட்டர் டு 4 கிலோமீட்டர் இருக்கும். பிரத்யங்கராதேவி ஆலயம். ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ கண் திருஷ்டி அதிகமா இருக்கு. சில பேர் உங்களை கண்டு பொறுமுறாங்க. அதனாலதான் உங்களுக்கு நிறைய விஷயம் டிலே ஆகிட்டே இருக்கு, ஸ்தம்பிக்குது. இந்த ஸ்தம்பிப்பை நம்ம மாத்தணும்ல, தேவி அனுகிரகம் வேணும்ல, அதுக்காக போங்க. அது மட்டும் இல்லை, முன்னோர்கள் நம்ம வீட்டுல அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன் இவங்கெல்லாம் ஒரு சின்னதா அவங்க பாவம் பண்ணா கூட, பர்சனலா பண்ணியிருந்தா கூட அது நம்மளை பாதிக்க கூடாது. அதனால கூட நமக்கு சந்ததிகள்ல விருத்தி கம்மியா இருக்கலாம். அதனால கூட நம்மளுடைய ரூட்ல கிளியரன்ஸ் இல்லாம இருக்கலாம். அதுக்கு இப்போ ஒரு நல்ல நேரம், நீங்க சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணணும். இந்த இடது பக்கத்துல பிரத்யங்கரா தேவி இருக்கிறா. கும்பகோணத்துல இருந்து இப்படி திரும்பினீங்கன்னா பிரத்யங்கரா தேவி, இந்த பக்கத்துல இப்படி திரும்பினீங்கன்னா வலது பக்கத்துல திருபுவனம்னு சொல்லுவாங்க, அங்க சரபேஸ்வரர் இருக்கார். ஒரு 4 கிழமையெல்லாம் பார்க்க வேணாம், ஒரு ஞாயிற்றுக்கிழமையில கூட போங்க, போய் பிரத்யங்கரா தேவியை தரிசனம் பண்ணுங்க, சரபேஸ்வரர் தரிசனம் பண்ணுங்க. திருபுவனத்துல பட்டு புடவை விற்கிது. பட்டு புடவை பெண்கள் போனீங்கன்னா பட்டு புடவை வாங்கி நீங்க உடுத்திக்கலாம். இல்லைன்னா ஆண்கள் போனா உங்க வீட்டு அம்மாவுக்கு பட்டு புடவை வாங்கிட்டு போய் கொடுங்க. இது பரிகாரத்துல வருமானு கேட்டுறாதீங்க. பட்டுனா என்னங்க? தூய்மை. நமக்கு சுவாமியை போய் பார்த்துட்டோம், நமக்கு எல்லாம் ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. அப்போ நம்ம வீட்டு பெண்களுக்கு பட்டு புடவை வாங்கி கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லையே. அட்லீஸ்ட் திருபுவனம் போனீங்கன்னா ஒரு சின்னதாக பட்டு துண்டையாவது வாங்கிட்டு வாங்க. காஞ்சிபுரம் போனோம்னா பட்டு வாங்குறோம்ல, இல்லையா? காமாட்சியை பார்க்க போனால் பட்டு வாங்கணும்.
சின்னதா நமக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி. அது மாதிரி திருபுவனம் போங்க, நல்லது. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். கன்னிராசிக்காரர்களை, இப்போ உங்களுக்கு திருஷ்டிகள், ஓமல்கள், அதுதான் இப்போ பிரச்சனை. அதனாலதான் வளர்ச்சியில ஒரு தடை நிக்குது. இந்த தடையை போக்குற நேரம் இப்போ. அதனாலதான் இந்த பாட்டு நான் எதுக்கு சொன்னேன், உங்களுடைய பலம் எதுன்னா உயரும் பொழுது நீங்க பணிவா வரீங்க, உயரும் பொழுது பணிவா வரீங்க. அதனாலதான் அதாவது உண்மையை சொல்லி நன்மையை செய்யறதுனாலதான் உலகம் உங்கள்கிட்ட மயங்குது. அதனாலதான் பல பேருக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. நீங்க கோபமா சுள்ளுன்னு பேசுறீங்க, ஆனா என்ன, அது ஒண்ணும் தப்பே கிடையாது, உண்மையை பேசுறீங்க, அதுதான் சுள்ளுன்னு வருது. பல பேருக்கு உண்மையே பேசாம வாழ்றவனுக்கு உண்மையை கண்டாலே பொய்யா தானே தேவைப்படுது. புரியுதுங்களா? அப்ப இந்த காலகட்டத்தை ரொம்ப அழகான காலகட்டம். இந்த பிரத்யங்கரா தேவி ஆலய வழிபாடு, சரபேஸ்வர ஆலய வழிபாடு அவசியம் பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா பிரத்யங்கரா தேவி அமாவாசை பௌர்ணமியில் என்ன தரிசனம் பண்ணுங்க, நல்லது. இல்ல பொதுவா ஞாயிற்றுக்கிழமையில தரிசனம் பண்ணுங்க, பெஸ்ட்டு. ஆனா ஞாயிற்றுக்கிழமையில சரபேஸ்வரர் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. முன் வினைகள் அறுக்கப்படணும், வினைகள் அறுக்கப்படணும். கன்னிராசிக்காரர்களே, புது விதியை உருவாக்குவோம். இந்த வாக்கு பலிக்கும். புது விதியை உருவாக்குவோம். இதை மட்டும் செய்யுங்க. நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு இந்த 4 கட்டளைகளும் இறைவன் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. ரைட்டு தானே? ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லாம் இழந்துட்டோமா, எதையும் விட்டுட்டோமா, இனிமேல் தான் பெற போகிறோம். ஒரு புது லைனுக்குள்ளே வரோம். நான் பிரார்த்தனை பண்ணுறேன் குழந்தைங்களா, நான் பிரார்த்தனை பண்ணுறேன். எங்கள் கன்னிராசி பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். அம்பாள் நிச்சயமாக கொடுப்பா, பராசக்தி நிச்சயமாக கொடுப்பா. அந்த பிரத்யங்கரா தேவி எங்க வீட்டு பிள்ளைகளுக்கு திருஷ்டிகளை முற்றிலும் விலக்கி கொடுப்பா. சரபேஸ்வரர் பரிபூர்ணமா உங்களுக்கு முன்வினைகளை அறுத்து கொடுப்பார். நிச்சயமா நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். தெய்வ பலத்தோட சொல்றேன் கன்னிராசிக்காரர்களே. இது அதாவது என்ன சொல்லுவாங்க, புலி, என்ன சொல்ல போனா சிங்கம், உறங்கிக்கிட்டு இருக்கிற சிங்கத்தை தட்டி எழுப்பக்கூடிய நேரம் இது. உங்களோட வளர்ச்சிக்கான அடுத்த கட்ட உயர்வு. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். தெய்வ பலம் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு. அவசியமா நீங்க உங்க வீட்டுல இந்த கன்னிராசிக்காரர்கள் அவசியமா நீங்க செய்ய வேண்டியது 2 விஷயம். பச்சை பயறுன்னு சொல்லுவாங்க. அந்த பச்சை பயறு அந்த பயறு பயத்தங்கஞ்சின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பயத்தம் பாயசம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாயசத்தை நல்லா ரெடி பண்ணி, பைத்தம்பருப்பு பாயசம் நல்லா கவனிங்க, நல்ல முந்திரி பருப்பை நல்லா வறுத்து பொன்னிறமாக வறுத்து பயத்தம்பருப்பு பாயசத்தில் கொட்டி நெய்யை ஊற்றி உங்கள் வீட்டில் நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் அம்பாளுக்கு வழிபாடு நல்ல நிவேதியம் செஞ்சு 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமையிலையும் பௌர்ணமியிலையும் செய்யுங்க. பயத்தம்பருப்பு பாயசம் அன்னதானம். நம்புங்க, உங்க வாழ்க்கை வளமா இருக்கும். முடிஞ்சதுன்னா கரும்பு கிடைச்சதுன்னா கரும்பு சாறு, அதுல சுவாமிக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. யாரு? கன்னிராசிக்காரர்கள். கரும்பு சாறு நம்ம போய் குடிப்போம்ல, கரும்பு சாறு குடிப்போம்ல, அதுல இஞ்சி வைக்க கூடாதப்பா, எலும்புச்சம்பழம் வைக்காம கரும்பு சாறு மட்டும் போட்டு கொடுப்பான்னு ஒரு அரை லிட்டரு 1 லிட்டரு வாங்கி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண செய்யலாமா? நிச்சயமாக நல்லது நடக்கும். கன்னிராசிக்காரர்கள் நினைச்சு செய்யுங்க. ஏதாவது ஒரு காரியத்தை நினைச்சிங்க, அது நடக்கும். தெய்வ சிந்தனைகள் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நல்லதே நடக்கும். அமோகமா இருக்கணும். இதை மட்டும் செய்யுங்க. இப்போ சிங்கம் தூங்கிக்கிட்டு இருக்கிற இந்த சிங்கம் தட்டி எழுப்புறாங்க. இது இந்த ராஜ நட போட போகுது. ஓகே, வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.